வணக்கம் நண்பர்களே. நம்ம கடந்த சில வாரங்களாக அடிமுறையில் உள்ள அந்த தடை, அடி, சவுட்டு முறைகள் இதெல்லாம் வரிசையாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த பேசிக்கெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அடிமுறையில் உள்ள முதல் சுவடு, அடிமுறையில் பேசிக் சுவடை பற்றி நாம் இன்னைக்கு பார்ப்போம். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, பாருங்கள். இப்போ இவர் வந்து என்னோட ஒரு விரோதின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு அடி அடிக்கிறாரு. ஒரு அடி அடிங்க. அடியை நம்ம தடுக்கிறோம், நல்ல ஃபோர்ஸாக தடுக்கணும். ஓகே, நான் இப்போ அவரை நம்ம ஃபோர்ஸாக கையை தடுக்க முடியாது, நம்ம அடிக்க முடியாது. ஸோ நல்ல ஃபோர்ஸ் அடியை தடுத்துட்டு நம்ம வந்து கன்னத்தில் ஏறி அடிக்கிறோம். ஓகே, அதான் தடை. தடுக்கிறோம், ஏறி அடிக்கிறோம். ஓகே, அடித்த உடனே நம்ம அந்த அடி முடிஞ்ச உடனே நம்ம வெட்டுறோம். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தடை, நம்ம அடிக்கிறோம், அடுத்து வெட்டுறோம். இவ்வளோதான் அடிமுறை சுவடில் உள்ள பேசிக். அதை இப்போ நான் உங்களுக்கு செய்முறையை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன், பாருங்க. நண்பர்களே, நான் இப்போ வந்து இந்த அடிமுறையை வந்து நான் உங்களுக்கு இப்போ செய்முறையாக செஞ்சு காட்டுறேன் பாருங்க. முதல்ல நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல ஒரு விரோதி வந்து நம்மளை அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து தடை, இதுதான் வந்து தடை, நல்ல ஃபோர்ஸாக தடுக்கணும். அந்த அடியை தடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஏறி காது பகுதிக்கு அடிக்கிறோம். காது பகுதிக்கு இந்த பகுதிக்கு நான் அடி கடிச்சுன்னு சொன்னால் ரொம்ப சிக்கலாயிரும், ஆளை சுருண்டு விழுந்துருவோம். இதெல்லாமே தற்காப்பு கலைகள் மட்டும்தான், யாருமே அடிக்கக்கூடாது. ஸோ இந்த காது பகுதிக்கு நம்ம அடிக்கிறோம், அடித்த ஃபோர்ஸில் வெட்டுறோம். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல பாருங்க, தடை, அடி, வெட்டு. ஓகே, இதுதான் பேசிக். நம்ம செய்யும்போது இந்த இடது கால் வந்து அதே இடத்துல தான் இருக்கும், அதே இடத்துல தான் லைட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கும். இந்த கால் வந்து மாறாது, ஏன்னா இது ஒரு ஒற்றை சுவடாகும், ஒற்றை சுவடு முறை. இப்போ நான் வந்து ஒரு சைடு செய்கிறேன், இனி வந்து நான் 4 சைடு செய்கிறேன் பாருங்க. ஒற்றை சுவடுகள் வந்து எப்பவுமே 4 சைடு தான், 4 சைடு 4 முக்குன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ செய்கிறேன் பாருங்க. தடை, அடி, வெட்டு, இது ஒரு சைடு. தடை, அடி, வெட்டு, இது ரெண்டாவது சைடு. இது மூணாவது சைடு, இந்த சைடு தடை, அடி, வெட்டு பாருங்க. அடுத்த இந்த சைடு தடை, அடி, வெட்டு, அப்படியே வெட்டிட்டு அப்படி நிற்கணும். ஸோ இவ்வளோதான் அடிமுறை சுவடில் உள்ள பேசிக் சுவடு, ஃபர்ஸ்ட் சுவடு. ஓகே, இந்த அடிமுறை சுவடு வந்து கொஞ்சம் வேகமாக செய்கிறேன். ஓகே, பாருங்க. நண்பர்களே, இந்த அடிமுறை சுவடுன்னு சொல்லக்கூடியது ரொம்ப பழமையான ஒரு தற்காப்பு கலை. ஓகே, இதில் ஏதாவது டவுட்டுகள், சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவில் பார்த்துட்டு கூட நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நேரடியாக படிக்க விரும்புகிறவங்க என்னோட ஜாகுவார் களரி அடிமுறை அகாடமின்னு ஒன்று இருக்குது. என்னோட இல்லத்தில் வச்சு அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்களை யாராவது விருப்பம் இருந்தால் நேரடியாக அதில் கலந்து கொண்டு பயன்பெறலாம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.